ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். எப்படி நாம் உப்பாய் இருக்கிறோம்? உப்பு ஒரு சுவை தரக்கூடிய ஒரு பொருளாய் இருக்கிறது. உப்பு சுத்திகரிக்க பயன்படுகிறதா இருக்கிறது. உப்பு அது கரையும் பொழுது கண்ணுக்கு தெரியாததாக மாறி விடுகிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எந்த பொருளையும் கெடாமல் பாதுகாக்கிறதா இருக்கிறது உப்பு. ஆனால் கர்த்தர் அந்த உப்போடு கூட நம்மை ஒப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் யோசித்து பார்ப்போம். தேவ ஜனமே, தேவனால் பிறந்திருக்கிற நாம், தேவனுடைய சுவிசேஷத்தை எடுத்திருக்கிற நாம் பூமிக்கு உப்பாக இருக்க வேண்டும். உப்பு கரையக்கூடியது, கண்களுக்கு தெரியாதது. ஆனால் உப்பு இல்லை என்றால் எந்த பதார்த்தமும் சுவைமிக்கதாய் மாற முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது போலதான் நம்மை யார் என்ன சொன்னாலும், நம்மை ஒதுக்கினாலும், நம்மை இகழ்ச்சியாய் பேசினாலும், நம்மை வேண்டாம் என்று சொன்னாலும் கூட நாம் இருக்கிற இடத்திலே நம்மை பார்த்துதான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்மை பார்த்துதான் அந்த ஏரியாவை, அந்த மாவட்டத்தை அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனவேதான் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த பூமி சுவை தர வேண்டுமானால் நாம் உப்பு போல கரைகிறவர்களாய் இருக்க வேண்டும். வசனத்திற்காக கரைகிறவர்களாக, வசனத்திற்காக நம்மையே மாற்றிக்கொள்ளுகிறவர்களாக, நம்மையே விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் நாம் இதோ தேவனால் தெரிந்து கொள்ள பாத்திரமாய் இருந்தோமேயானால் நாம் நம்முடைய குணங்களினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்கு நாம் சுவை தரக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எனவே உங்களை குறித்து பூமியில இருக்கிற ஜனங்கள் என்ன சொன்னாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்திற்கு இந்த பூமிக்கு உப்பாக வைத்திருக்கிறார். உப்பினுடைய காரியம், உப்பினுடைய தன்மையை இதோ அறிந்தவராய் நம் தேவன் இருக்கிறார். எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த நன்மைக்கு நல்ல பதில் இல்லை என்று சொன்னாலும், நீங்கள் எவ்வளவு நன்மை செய்தாலும், இதோ இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொல்லுகிற ஒரு கூட்டத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உங்கள் நன்மையை கர்த்தர் நினைக்கிறவராயிருக்கிறார். நீங்கள் பிறருக்காக, வேத வசனத்திற்காக நீங்கள் கரையக்கூடியவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை நம் தேவனாகிய கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். எனவே தேவ ஜனமே, இதோ இந்த நாளிலே கூட உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இருப்பதால் தான் உங்கள் குடும்பம் சுவை தரக்கூடியதா இருக்கிறது. நீங்கள் இருப்பதால் தான் உங்கள் குடும்பம் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ரட்சிக்கப்பட்ட குடும்பமாய் இருக்கிறது. நீங்கள் இருப்பதால் தான் உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. எனவே உங்களை குறித்து மேன்மையாக எண்ணுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்களை இந்த பூமிக்கு உப்பாக நீர் வைத்திருக்கிறீரப்பா. உப்பை போல சுவை தரக்கூடியவர்களாய் நாங்கள் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க ராஜா. மற்றவர்கள் என்ன சொன்னாலும், இதை எங்களுக்கு விரோதமாக அவர்கள் பேசினாலும் அதையெல்லாம் ஆண்டவரே நாங்கள் காதில் வைத்துக் கொள்ளாதபடிக்கு உப்பு எப்படி அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறதோ அது போல நாங்களும் எங்களுடைய குணங்களை மற்றவர்களுக்கு அப்பா கனி தரக்கூடிய குணங்களை நாங்கள் வெளிப்படுத்த கர்த்தர் கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த ஒன்பதாவது மாதத்திலே ஒன்பது கனிகளும் எங்களிடத்திலே காணப்பட கர்த்தர் கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.